ஹரஹர நம பார்வதீபதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று ஆடிப்பெருக்கு விசுவாச வருஷம் தட்சிணாயினம் கிரீஷ்மரதம் கடக மாதத்தினுடைய ஆடி மாதம் 18ஆம் தேதி. 18 என்பது செவ்வாய்க்கு உரியது ஆகும். எல்லோருக்கும் தெரியும். 9 18 27 கூடிய விசாக நட்சத்திரம் கூடிய செவ்வாய். ஞாயிற்றுக்கிழமையும் விசாக நட்சத்திரம். காலை 7:15 மணி வரையும் விசாகம் இருந்தாலும் அது முருகருக்கு உள்ள நாள். இன்று தொழுப்பேடு அருகிலே உள்ள முருகர் மலை, அந்த இடத்திலே திருப்புகழ் பாடி ஒவ்வொரு திருப்படிகளுக்கும் ஆன்மீக முறையிலான இறை பூஜைகள் செய்து அடியார்களுக்கு வாத்தியார் சொன்னதில் அப்படியே சொல்லிக் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்றது. எல்லாரும் அங்கங்கே உள்ள முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு செல்வதும் வழிபடுவதும் இந்த காலத்திலேயே, அதுவும் இந்த விஸ்வாவசு வருடத்திற்கு முருகருக்கு ஏற்றமான உகந்த வருடமாக நமது சித்தர்கள் ஞானபத்திர கிரந்தங்களானது, அகஸ்திய ஞானபத்திர கிரந்தமானது அறுதியிட்டு கூறுகிறது. உதாரணமாக திருக்கருகாவூர் அருகே உள்ள காவலூர் முருகர், இப்படி மலை மேல் இருக்கும் குன்றின் மேல் இருக்கும் அத்தனை முருகப்பெருமாளுக்கும் அந்த முருகப்பெருமான் தான் நம்மை வழிநடத்தி செல்கின்றார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி உதாரணமாக ஒவ்வொருவரும் தினமும் 3 பெயர், அதாவது தன்னுடைய தாத்தா பெயர், நம்முடைய அப்பா பெயர், பிறகு உங்களுடைய பெயரை சொல்லி பாருங்கள். உதாரணமாக உங்களது அப்பாவுடைய அப்பா பெயர் உதாரணமாக ராமகிருஷ்ணன், அப்பாவுடைய தாத்தா பேர் சிவராமன், அப்பா பெயர் சுப்பிரமணியன். இப்படித்தான் ஒரு காலத்திலே பட்டம் பதவி இவையெல்லாம் பெரும் முன்பாக தனது வந்த வழியை 12 தலைமுறைகளுக்கும் சொன்ன காலங்கள் உண்டு. 64 தலைமுறைகளை குறிக்கின்ற இன்னும் நாட்டுக்கோட்டை என்கின்ற நகரத்தார்கள் கொண்டாடும். அப்படி தனது பாட்டனார் அப்பா தன் பெயரை கூறிதான் அந்த காலத்திலே ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொள்வார்கள்.
அரசர்கள் அப்படித்தான் செய்தார்கள். இன்றும் செய்கின்றவர்கள் எதிர்காலத்தில் வருவார்கள், செய்து கொண்டிருப்பார்கள். இவையெல்லாம் இலை மறை ரகசியம். இப்படி ஒரு தினமும் தனது தாத்தா பேர், அப்பா பேர், பாட்டி பேர், இப்படி 12 நமது குறைந்தது 12 கடந்தவருடைய மூதாதையர் அம்மா, அப்பாவோட அம்மா, அப்பாவோட பாட்டி, இப்படி 12 பேர்களை சொல்லி தினமும் தர்ப்பணம் இடும் பழக்கம் அதிலிருந்து தோன்றியதுதான். அதிலிருந்து தோன்றியதான் இது, இதிலிருந்து தோன்றியதான் அது என்று ஒன்றிற்கு ஒன்று சேர்ந்து வருகின்ற பழக்கமானது இன்று கண்ணாடி பார்க்கின்ற பழக்கம் நாம் எல்லோருக்கும் இதிலே ஆண் பெண் ஜாதி மதம் இவைகள் கிடையாது. இது எல்லோருக்கும் தெரியும். எல்லாரும் கண்ணாடி பார்த்து கொள்கின்றோம், தலையை வாரிக்கொள்கிறோம், பொட்டு வைத்துக் கொள்கிறார்கள், திருநீர் இட்டுக் கொள்கிறார்கள், திருநாமம் இட்டுக் கொள்கிறார்கள். இப்படி கண்ணாடி பார்க்காத ஆளே கிடையாது. ஆனால் இந்த கண்ணாடியிலே என்னத்தை பார்க்க வேண்டும்? பிம்பத்தை பார்க்க வேண்டும். என்ன பிம்பம்? கண்ணாடி காட்டுவதெல்லாம் ஞானம், அறிவு, நல்லறிவு. இறை ஒளியை கண்ணாடியில் பார்க்கின்ற ஒரு முறையை அந்த காலத்திலே சூரியனுடைய ஒளி வீட்டில் படும்படி ஒவ்வொரு இல்லங்களும் அமைந்திருந்தது. ஆகையினால் அந்த இடத்திற்கு எந்த விதமான குறையும் இருக்காது, வாஸ்து குறைகள், வாஸ்து தோஷங்கள் இருக்காது. இப்பொழுது பல அடுக்கு மாடிகளை கொண்ட இடங்களிலே சூரிய ஒளியோ சந்திர ஒளியோ நட்சத்திரமோ தெரிவதில்லை. இதனால் வந்ததுதான் வாஸ்து மீறல்கள், வாஸ்து குற்றங்கள். இவைகள் இருந்து நாம் பாதுகாத்து கொள்வதற்கும் முழு சந்திரனுடைய முழு நிலவனுடைய தரிசனத்தை நாம் பார்க்கின்ற அற்புதமான சகல சக்தி வாய்ந்த புண்ணிய பூமி ஒளிமதி சிவாலயம். நேற்று 3 பகுதிகளில் நாம் பார்த்தோம். திருவாரூர் தஞ்சாவூர் மார்க்கத்திலே நீடாமங்கலத்திற்கு மிக அருகில் உள்ள மிக சக்தி வாய்ந்த வஜ்ரேஸ்வரர், மிக மிக சக்தி வாய்ந்த ஆரோக்கிய திடத்தை கொடுக்கின்ற அற்புதமான ஞான மாய கண்ணாடி என்று சொல்வார்கள், ஞான கண்ணாடி என்று சொல்வார்கள். ஆடி என்று சொன்னால் கண்ணாடி என்று சொல்ல வேண்டும். இந்த கண்ணாடியினுடைய பெரிய கண்ணாடி குறைந்தது 5 அடி அகலம், 5 அடி உயரம், இப்படி அங்கே நிறுவப்பட்டு சித்தர்களால் அது மீண்டும் அது புனரமைக்கப்பட்டு இறையடியார்களுடைய தரிசனத்திற்கு, சந்திர ஒளியை காண்பதற்கு அங்கே ஓத வேண்டிய சில தமிழ் மறைகள், இறை மறைகளை பற்றி அங்கே குறிப்பிட்டு உள்ளார்கள். அகஸ்திய மகரிஷி எதிர்காலத்திலே எல்லோருக்கும் மனக்குழப்பம், ஞாபக மறதி, தடுமாற்றம், பல குற்றங்கள், இதனால் ஏற்படுகின்ற தவறுகள். உதாரணமாக ஒரே நிறத்தில் இருக்கின்ற சர்க்கரை, உப்பு, இந்த உப்பையும் சர்க்கரையும் நிறத்தை பார்த்து நாம் எதையும் கணக்கிட முடியுமா? அதனுடைய சுவையை பார்க்க வேண்டும். இப்படி தடுமாற்றங்களால் இனிமேல் எதிர்காலமானது இப்படித்தான் இருக்குமே தவிர இதிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்வதற்கு என்ன செய்வது? ஒளிமதி சிவாலயத்திற்கு இப்பொழுதிலிருந்தே அந்த கண்ணாடி தரிசனத்தையும் அந்த சிவாலயத்தை குறைந்தது 3 முறை, 12 முறை, 21 முறை வலம் வருவதும், அகஸ்தியர் கொடுத்த 28 நட்சத்திர துதிகளையும், இப்படி அகஸ்தியர் கொடுத்த பலவிதமான ரகசியங்களையும், உதாரணமாக பாதுகாப்பு சக்திகளை தருகின்ற ஆதிசங்கரர் நமக்கு அருளிய சுப்பிரமணிய புஜங்கம், ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம், சௌந்தர்யலகரி, சிவானந்த லகரி, என்ன இப்படி வில்வாஷ்டகம், சிவ அஷ்டகம் இவைகளையெல்லாம் ஓதுவதால் மனம் தெளிவு உடனடியாக கிடைப்பதை பளிங்கு போல் மனம், சுத்தமான மனசு, நான் கள்ளங்கபடு அற்ற மனசு என்று சொல்கின்றோமே, அது எந்த அளவுக்கு பொருந்தும் என்பது அவரவர்களுக்கே தெரியும். அப்படிப்பட்ட நல்ல நாளை எடுத்து காட்டும் அந்த கண்ணாடியினுடைய தரிசனம், கண்ணாடியில் நீங்கள் சந்திரனை பார்க்கும்போது நமது கர்மாக்கள் முழுவதுமாக கரையும். அந்த கண்ணாடிக்கு நேராக அமர்ந்து கொண்டு முழு நீள புடலங்காயை 12, கண்டிப்பாக 12 உயர்ந்தது, அதன் மேல் தர்ப்பை சட்டமிட்டு நிறைய இளநீர், கரும்பு சாறு, தேனு, புடலம் விதை, எள், அருகம்புல் கலந்த நீரை ஊற்றி உங்களுடைய மூதாதையர்க்கு தர்ப்பணமிட்டால் நமக்கு தெரிய வேண்டிய எத்தனையோ ஆன்மீக ரகசியங்கள் தானாக வந்துவிடும், இயற்கையாக சுயம்புவாக உங்களுக்கு வந்துவிடும். அப்படிப்பட்ட எத்தனையோ மறந்து விட்டது, மறைத்து விட்டார்கள் மூதாதையர்கள் சொல்லி வைத்த எத்தனையோ செயல்கள், செய்த காரியங்கள், நல் காரியங்கள், தர்ம காரியங்கள், பித்ரு காரியங்கள் எல்லாம் விடுபட்டு போனால் இந்த இடத்திலே நமக்கு ஞான ஒளி கிடைக்கும்.
ஞான சக்தி, ஞானம் என்பது விஞ்ஞானத்தை மிஞ்சியது. அறிவு என்பது, சிந்தனை என்பது, செயல் என்பது, எண்ணம் என்பது, இவற்றுக்கு ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு நிலை, ஒவ்வொரு பொருள் உண்டு. ஆனால் ஞானம் என்பது அதனுடைய நிலைமையை சித்தர்கள் எடுத்து உரைக்கின்றார்களே தவிர அந்த ஞான சக்தியை தருகின்ற ஞானாம்பிகையாக, ஸ்ரீ வஜ்ரேஸ்வரியாக, ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரியாக, இந்த அகிலத்தையே ஆளுகின்ற அகிலாண்டேஸ்வரியாக நமக்கெல்லாம் இருந்து எதிர்காலத்திலே இனிமேல் நடக்க இருக்கின்ற எத்தனையோ நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகளை பற்றி யாருமே சொல்லி காட்டுவதில்லை. கெடுதல் நடந்தால் ஒரே பயம், ஒரே நடுக்கம். அப்படி எதிர்காலத்திலே ஒரு சிறு மழை பெய்து கொண்டு வெள்ளம் வந்தால் என்ன செய்கின்றோம்? பதறுகின்றோம். எதை நம்பி இருக்கின்றோமோ அது, உதாரணமாக மின்சாரம் தடைப்பட்டு விட்டது ஒரு 5 நிமிடம், என்ன பாடுபடுகின்றோம். அதுபோல நிகழ்ச்சிகள் எதிர்காலத்தில் வரும் என்பதை குறித்து தான் நீங்கள் அப்போதைக்கு இப்பொழுதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தானே என்று சொல்வார்கள். இப்படி ஞானக்கண்களை திறப்பதற்கு திறந்து கொண்ட எத்தனையோ மாமுனிகள் இன்னும் நமது வாத்தியாருடன் அருகிலிருந்து பின்பற்றி கடைப்பிடித்து அதை பல பேருக்கும் எடுத்து சொல்கின்ற அற்புதமான அடியார்கள் இருக்கின்றார்கள். தங்களை யாரென்றே காட்டிக்கொள்ளாமல் தனது காரியத்தை, குரு சேவையை, இறை சேவையை காதும் காதும் வைத்தது போல், ஆனால் நடப்பதென்னமோ மிக பிரமாதமாக திருவிழாவாக கொண்டாடுகின்றார்கள். இதுதான் தனது குருவுக்கு தான் செய்யும் நன்றி கடன் தொண்டு என்று வாத்தியார் சொல்வார். அப்படிப்பட்ட அற்புதமான பிள்ளையை பெற்று எடுத்தவள் யார்? முத்து மீனாட்சி. நமது வாத்தியாருடைய தாயார் அன்னை பரமேஸ்வரி முத்து மீனாட்சியினுடைய பெயரை கொண்டு 1001வது சித்த அலங்கார அகஸ்தியர் குல வழியில் வந்த 1001வது பீடத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற நமது சர்க்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் இந்த ஒளிமதியில் யார் ஒருத்தர் உள்ளே செல்கின்றார்களோ வாழ்க்கையில் ஒளி கிடைக்க ஆரம்பித்துவிடும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இதில் ஈடுபடும் பொழுது முழுமையான தெளிவு கிடைக்கும். தெளிவே இல்லாமல் அரையும் குறையுமாக இருந்தால் அது நமக்கு பிரயோஜனப்படுமா? தெளிவு, அறிவை பற்றி நமது வாத்தியார் மிக அற்புதமாக குருவை பற்றி சொல்லியிருக்கின்றார். அந்த தெளிவு திருமேனி தீண்டல் இப்படி குரு இல்லாத வாழ்க்கை குருட்டு வாழ்க்கையைப் போல தெளிவு பெற்ற பின் நாம் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை. எதிர்காலமானது மிகவும் சவாலானது ஒவ்வொரு நாளும். ஆகையினால் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களும் 1, 10, 19, 28 என்ற தேதிகள் பிறந்த அத்தனை பேரும், செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், செவ்வாய் ஹோரையில் பிறந்தவர்களும் இந்த ஆடிப்பெருக்கை இந்த திருப்பேரை கண்டியூர் அச்சிரப்பாக்கம் அருகில் உள்ள வள்ளி தெய்வ சேனா சமேத அற்புதமான திருப்புகழ் பாடிய அந்த மலையை, அந்த படியை பூஜித்து இன்று அடியார் பெருமக்கள் கூட்டமாக வருகின்றார்கள். முடிந்தவர்கள் உடனடியாக கலந்து கொள்ளலாம். அந்தந்த ஊர்களிலே உள்ள முருகப்பெருமானை வேண்டி இன்று திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், வேல் மாறல், பகை கடிதல், சுப்பிரமணிய புஜங்கம் இவைகளையும் ஓதலாம். தினமும் இவைகளை பாராயணம் பழக்கப்படுத்தி குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இது நமக்கு நல்ல காலம் என்று நினைத்து கொள்ள வேண்டும். நேற்று நடந்தது முடிந்து விட்டது. இன்று நடப்பது நம் கையில் இருக்கின்றது, நாளை நம் கையில் இல்லை. ஆகையினால் எதிர்காலம் என்பது மிக சவாலாக இருக்கக்கூடிய ஒன்று. ஒவ்வொருவரும் ஒரு சிரமத்திலும் மனவேதனையிலும் தான் இருக்கின்றார்கள். கொதிக்கும் நீரில் ஒரு சொட்டு நம் மேலே பட்டால் அப்பொழுது நமக்கு தெரியுமா அந்த நீர் படப்போகின்றது என்பது? ஆகினால் பட்டால் தெரியும் என்பார்கள், சுட்டால் தெரியும் என்பார்கள். அவையெல்லாம் வராமல் இருப்பதற்கு கிளம்புவோம் ஒளிமதி சிவாலயம். அதை பற்றி நேற்று 3 பாகங்கள் கொடுத்துள்ளோம். அந்த கண்ணாடியினுடைய தரிசனம், அந்த ஸ்தல விருட்சத்தினுடைய அடியிலே செய்கின்ற பூஜைகள், தர்ப்பணங்கள், பாராயணங்களுடைய அற்புதங்கள் கோடி கோடியாக பெருகி உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா.